Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளைக்கு அஜா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏகாதசியோட நேரமும் பலன்களும் நான் வந்து இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவை முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதோ இந்த பதிவோட பலனும் சிறப்பும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பு, தனி பலன்களும் இருக்கு. அப்படி ஆவணி மாத தேய்பிரையில வர்ற அஜா ஏகாதசி அப்படிங்கிற அன்னதா ஏகாதசியில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பாவங்கள் துன்பங்கள்ல இருந்து நாம நிச்சயமா விடுபட முடியும். இந்த பிறவியில மட்டுமில்ல, முந்தைய பிறவியில செஞ்ச பாவங்கள் நீங்கி இழந்த எல்லாத்தையுமே தரக்கூடிய விரதம் தான் இந்த அஜா ஏகாதசி. இந்த பாவங்கள் போக்கும் அஜா ஏகாதசியை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வகையில நாம கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் செஞ்ச பாவங்கள் தான். இந்த பிறவியில நாம செஞ்ச பாவங்களை ஓரளவுக்கு நம்மளால கணக்கிட முடியும். ஆனா முற்பிறவியில என்னென்ன பாவம் செஞ்சோம், அவை வந்து எவ்வளவு அப்படின்னு நம்ம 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 யாருனாலையுமே அதை கணக்கிட முடியாது, அதை தெரிஞ்சுக்கவும் முடியாது இல்லையா? தவறாம அது வந்து நமக்கு துன்பங்களை தந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட போன பிறவி பாவங்களையும் சேர்த்தே அழிச்சு நமக்கு உயர்வை அளிக்கக்கூடியது தான் இந்த நாளைக்கு வரக்கூடிய அஜா ஏகாதசி. இந்த அஜா ஏகாதசியோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, இதை வந்து அன்னதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல யார் ஒருவர் வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வந்து அவரது பாவங்கள்ல கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவாங்க. பிரம்ம வைவர்த்த புராணத்துல இப்படி இருக்கு. அஜா ஏகாதசி அப்படிங்கிறது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசி, அதாவது முற்பிறவி பாவங்களை போக்கும் ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த அஜா ஏகாதசி விரதத்தின் மகிமை பற்றி மகாபாரதத்துல தர்மருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா விளக்கமா சொல்லியிருக்கிறாரு. இப்போ இது எப்ப வருது அப்படின்னா, இந்த சிறப்பு வாய்ந்த அஜா ஏகாதசி ஆகஸ்ட் 29 வியாழக்கிழமை வருது. அன்னைக்கு காலையில 5 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 30ஆம் தேதி காலையில 4:38 மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்கு. அதுக்கப்புறம் தான் திரையோதசி திதி வந்து ஆரம்பிக்குது. ஆவணி மாத தேய்பிறையில வரும் இந்த ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவுடன் மகாலட்சுமியையும் சேர்த்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ வளம், மகிழ்ச்சி, நிம்மதி போன்ற அனைத்து நலன்களும் நமக்கு அளவில்லாம கண்டிப்பா கிடைக்கும்.
ஆகஸ்ட் 29ஆம் தேதி சிவ வழிபாட்டுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் இணைஞ்சு வர்றதுனால இந்த நாள்ல விரதம் இருந்து பெருமாளின் அருளுடன் சிவனோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய ரகுவம்சத்துல தோன்றியவர் தான் ஹரிச்சந்திரன். சத்தியம் தவறாது மாபெரும் அரசனாக அரசாண்டு வந்தாரு. அவனுக்கு சந்திரமதி என்ற மனைவியும் லோகிதாசன் அப்படிங்கிற மகனும் இருந்தாங்க. நாடும் அவனும் எந்தவித குறையுமே இல்லாம சுபிக்ஷத்தோடு வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. விதிவசத்தால ஹரிச்சந்திர மகாராஜா தனது நாடு நகரம் எல்லாத்தையுமே இழந்துட்டாரு. மனைவி மக்களை கூட பிரியிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாரு. பக்திமானான ஹரிச்சந்திரனையும் அடிமையாக்கி மயானத்தை காக்கும் பணியில அமர வச்சது விதி. அவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுச்சு. ஆனா அந்த நிலையிலையும் ஹரிச்சந்திர மகாராஜா தனது சுய தன்மையை இழக்காம சத்தியத்தினை கைவிடாது கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. பல காலங்கள் இப்படியே ஓடிட்டு இருந்திருக்குது. ஒரு நாள் அவர் நான் என்ன செய்வேன், என்ன செய்யணும் அப்படின்னு, எத்தனை காலம்தான் இது போன்ற வேதனையில நான் வாடுறது, இதிலிருந்து நான் மீள்றதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக ஒரு கௌதம முனிவர் வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அதை பார்த்துட்டு தனது நிலைமையை எடுத்து கூறி இதிலிருந்து மீள ஏதாச்சும் வழி கிடைக்குமா அப்படின்னு அதுக்கான வழியை கேட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ கௌதம முனிவர் கூறிய ஏகாதசி விரதம் தான் இது. ஹரிச்சந்திரனின் சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவர் அவருக்கு இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை எடுத்து சொல்லியிருக்கிறாரு. ஹரிச்சந்திரா, உனது நல்ல காலம் இன்னும் 7 நாட்களில் பாவங்கள் அனைத்தையுமே நீங்கி மிகவும் நல்ல பலன்களை அளிக்க வல்ல அஜா ஏகாதசி அப்படிங்கிற அன்னதா ஏகாதசி வருது. இந்த நாள்ல மிகவும் ரொம்ப மங்களகரமான நாள் இந்த நாள். இந்த நாள்ல நீ இருக்கும் இந்த நிலையில உன்னால மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் உபவாசத்தை மட்டுமாவது ஏற்றுட்டு அன்னைக்கு முழுவதும் இரவு கண் விழிச்சு இறைவன் ஸ்ரீஹரியின் நாமத்தை உச்சரிச்சு நீ பிரார்த்தனை பண்ணிட்டே இரு. இதன் காரணமா உன்னோட முற்பிறவியில பாவங்கள் இருந்து விடுதலை பெற்று நீ நல்ல நிலைவை அடைவ அப்படின்னு அன்னதா ஏகாதசி பற்றியும் அதனோட விரத பலன்களை பற்றியும் அவருக்கு அவரு சொல்லியிருக்கிறாரு. இந்த அன்னதா ஏகாதசி பலன்கள் என்ன தெரியுமா? ஹரிச்சந்திரன் கௌதம முனிவரின் அவர் என்ன சொன்னாரோ அதன்படி கேட்டு அஜா ஏகாதசினால ஃபுல்லாக உபவாசம் இருந்து அவனது பாவங்கள் அனைத்தையுமே வந்து நீங்கி திரும்பவும் நாடு நகரத்தினை அவர் வந்து பெற்று நன்னிலையை வந்து அடைஞ்சார். ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த விரதத்தின் பலனால மாயையின் காரணத்தால உயிரிழந்த மகனையே மீண்டும் அடைஞ்சிட்டாரு. மனைவியுடன் ஒன்று சேர்ந்து மீண்டும் அந்த ராஜ்யத்தை அவர் வந்து அடைஞ்சாரு அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்து யுதிஷ்டிரனுக்கு இந்த கதையை சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இந்த நாள்ல மேற்கொள்ளும் விரதம் நாம் முற்பிறவியில செஞ்ச பாவங்களின் விளைவால இந்த பிறவியில நாம அனுபவிக்கும் துன்பங்களை உடனடியாக நீக்கணும் அப்படின்னா இந்த விரதம் வந்து நமக்கு கை மேல பலன் கொடுக்குங்க. இதனால அவர்கள் எல்லாருமே வந்து இறுதியில பக்தி லோகத்தை வந்து அடைஞ்சாங்களாம். இந்த கதையை கேட்டாலே புண்ணியம். அதாவது இறைவனின் பரமபதத்தை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா முற்பிறவி பாவத்தை தீர்ந்து இப்பிறவிலேயே மேன்மை அடையலாம். தொடர்ந்து 12 ஆண்டுகள் கடைபிடிக்க பரந்தாமன் அருளால எளிதாக பரமபதம் சேர்வாங்களாம். அது மட்டும் இல்லாம யார் ஒருவர் இந்த நாள்ல இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையை கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாங்களோ, ஒருத்தர் சொல்ல கேட்கிறாங்களோ, ஒருத்தர் சொல்றாரோ, அவங்க வந்து அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை வந்து அடைவாங்களாம் அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணத்துல வந்து இருக்குதுங்க. அவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த அஜா ஏகாதசி. அதாவது நாம வந்து என்ன பாவம் செஞ்சோம், இப்போ நாம செய்யற ஒவ்வொரு தப்பு நமக்கு தெரியும். நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த தப்பை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம முற்பிறவியில என்ன செஞ்சோம், எப்படி இருந்தோம், அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் போட்டு நமக்கு எதுவுமே குழப்பிக்காம இதிலிருந்து நாம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க மனப்பூர்வமா மிக ரொம்ப சந்தோஷத்தோட இந்த விரதத்தை கடைபிடிச்சு இருங்க. கண்டிப்பா அந்த எம்பெருமானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.